உங்கள் குடும்பத்தை வருகிற வருஷத்தில் கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறார்னு பாருங்க. நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் கர்த்தர் என்ன செய்வாராம்? அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பார். இந்த தீர்மானத்தை முதல்ல எடுங்க. வீட்டில் ஜெபம் இருக்கணும், தூப வர்க்கம். யோசிச்சு பாருங்க, நோவா பேழையை விட்டு வெளியே வரார். வந்த உடனே பலி செலுத்துறாரு. பலி செலுத்துன உடனே வசனம் சொல்லுது, கர்த்தர் அதை சுகந்த வாசனையாய் நுகர்ந்தார். கர்த்தர் என்ன பண்ணாராம்? சுகந்த வாசனையாய் நுகர்ந்தார். அந்த நுகர்ந்த உடனே அவர் சொல்றாரு, இனி நான் பூமியை அழிக்க மாட்டேன். அதான் பாதுகாப்பு. நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண கர்த்தர் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து அந்த தூப வர்க்கம், துதி, ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் நுகர்ந்து உங்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுகிறார், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லா சம்பாதிக்கிறோம், செலவாகிட்டே இருக்குது, ஒரு 10 காசு கூட எடுத்து வைக்க முடியல சொல்றாங்க. பொத்தல் பை மாதிரி போய்கிட்டே இருக்குது. நல்லா ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்குது.